Hi hello friends, இன்றைக்கி மார்கழி இரண்டாவது நாள். இன்றைக்கி நாங்கள் கோதுமை பாயசம் செஞ்சு கோவிலுக்கு கொண்டு போகிறோம். ஃபஸ்ட்டு நான் இங்கே வெல்லம் அரை கிலோ வெல்லம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மெல்ட் பண்ண வைக்கிறேன். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிட்றேன். இப்போ கால் கிலோ உடச்ச கோதுமை, கோதுமை ரவை கிடையாது, நம்ம கஞ்சியெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம், பாயசம் கஞ்சியெல்லாம் செய்கிறது அந்த கோதுமை கால் கிலோ எடுத்திருக்கேன். இது ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி, மூணு கிளாஸ்னால் ஒரு கிளாஸ் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல், அதில் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக விடுறேன்.
सावित्री सच्चिदानन्दरूपिणी देशकाला परिच्छिन्या सर्वगा सर्वमोहिनी सरस्वती शास्त्रमयी गुहाम्बा गुह्यरूपिणी आराध्या शिवज्ञानप्रदायिनी चित्कलानन्दकलिका कामरूपिणी कलानिधिर्भाग्यकलारसज्ञारससेवनी पुष्टा पुरातना पूज्या पुष्करा पुष्करेशना परं ज्योतिः परं धाम परमाणुः परात्परा पाशास्त्री पाशहन्त्री परमन्त्रविवेकिनी मूर्ता मूर्तानि परामोदा मनोन्मयी व्योमकेशी विमानस्था वज्रिणी वागकेश्वरी पञ्चयज्ञप्रिया पञ्चप्रेता पञ्चादिशायिनी पञ्चमी पञ्चभूतेशी पञ्चसंयूपचारिणी शाश्वती शाश्वतैश्वर्या शर्मदा शम्भुमोहिनी धराधरसुधधन्या धर्मिणी धर्मवर्धिनी लोकातीता।
இப்போ கோதுமை நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வெல்லத்தை அதில் சேர்க்க போகிறேன். அது கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்து நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிளறணும். ஏன்னா அந்த வெல்லம் வந்து அந்த கோதுமை கூட நல்லா சேர்ந்துடணும். அதே மாதிரி அந்த வெல்லத்தோட பச்சை வாசமும் போகணும். அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் அந்த வெல்லம் அப்சர்வ் ஆகுற வரைக்கும் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இடையில இடையில கிளறிட்டே இருங்க. நெய் கொஞ்சம் நம்ம விட்டோம்னா அடி அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். ஆனாலும் நம்ம இடையில இடையில கிளறிட்டே இருக்கணும். இப்போ தேங்காய் பாலுக்கு பதிலாக நான் இங்கே தேங்காய் பால் பவுடர் யூஸ் பண்ணுறேன். பவுடர் வந்து ஒன்றரை கப்பு, அதில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ தேங்காய் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு தேங்காவோட பால் வந்து நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். அப்போ நம்ம வந்து வேக வைக்கும்போதே அந்த மூணாவது பால் எடுத்திருப்போம் இல்லைங்களா, அந்த பாலில் வேக வைங்க. அதுக்கப்புறம் வெல்லத்து கூட ரெண்டாவது பால் ஊற்றணும். அதுக்கப்புறம் கடைசியாக மூணு மூணாவது பால் ஊற்றணும். இப்போ தேங்காய் பால் பவுடர்ன்றதுனால நமக்கு அந்த மாதிரியெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு நம்ம இந்த பாலை வந்து கரைச்சி அதில் ஊற்றினா போதும். ஊற்றி ஒரு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் சூடு ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. பாயசம் நம்ம ஆல்மோஸ்ட் டன். இப்போ கடைசியாக நெய்யில் கொஞ்சம் கேஷ்யூ நட்டை வறுத்து அது கூட சேர்த்துருங்க. அப்புறம் லாஸ்ட்டாக ஏலக்காயும் சேர்த்துட்டிங்கன்னா பாயசம் ரெடி. இப்போ அம்மா அப்படியே கோவிலுக்கு கொண்டு போயிடுவாங்க, கொண்டு போகிறாங்க.